சொல்ல வேண்டிய சிறிய எளிமையான மந்திரம் ஓம் வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். 21 முறை சொல்லுவோம். ஓம் வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். எல்லாரும் பயணங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இதை சொல்லிக்கொண்டு செல்வது பாதுகாப்பு உள்ள பயணமாகத்தான் இருக்கும். அப்புறம் ஓம் ஹரிச்சந்திரா போற்றி, ஓம் ஹரிச்சந்திர மூர்த்தியே நமோ நமகா. அப்படி என்றால் வழியிலே எந்த விதமான தொந்தரவுகளும் இடர்பாடுகளும் இல்லாமல் பயணங்கள் கண்டிப்பாக நல்ல விதமாக அமையும். இதை இப்பொழுது பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருகின்றோம். இந்த சக்தி வாய்ந்த வேல்மாறல் சக்கரத்தை பயன்படுத்தும் போது அதனுடைய அருமை பெருமை தெரிந்தவர்கள் பல லட்சம் பல கோடி பேர். இதை எல்லோரும் நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்களே. மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருகின்றோம். இப்படி இதற்கு எளிமையான ஒரு காகிதத்தில் கூட பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து வச்சுங்கோ. காகிதம் என்று நினைக்க வேண்டாம், அது தன்னுடைய வேலை செய்யும். உங்களுடைய வாகனங்கள், காரு, வண்டி, பஸ்ஸு, ஏரோப்ளேனில் கூட எடுத்துன்னு போகலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இது படம் நமது வாத்தியார் கொடுத்தது பல ஆண்டுகளுக்கு முன்பாக. எல்லோரும் உபயோகப்படுத்தி அதனுடைய அருமையை இன்றும் தெரிந்து கொண்டு இருக்கின்றவர்கள் பல கோடி பேர். இப்போ ஒருத்தர் கேட்டதுனால இது எல்லோருக்கும் நம்ம ஷேர் பண்ணணும், பகிரணும்னு ஒரு ஆசைப்பட்டோம், அதனால் கொடுக்குறோம். ஏதோ எளிமையாக கிடச்சிட்டு அதை ஈஸியாக விட்டுணும்னு நினைக்கக்கூடாது. வாய்ப்புகள்லாம் சிங்காரித்து வராது. இன்னமும் நித்தியமும் சொல்லுவோம், நித்தியம் கண்டம் பூர்ண ஆயுசு அப்படிங்கிற வாழ்க்கைத்தான் எங்கே பார்த்தாலும் உலகெங்கும் நடக்கின்றது. காரணம் என்ன என்று நமக்கு தெரியாது. எந்திர கோளாறு, மிஷின் கோளாறு, ஓட்டுகின்ற ஒரு கோளாறு, எதிரே வரும் வாகனங்களோ, ஏதோ குறுக்கே செல்லும் ஏதோ ஒரு அசைவற்ற அசைவுள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்ஷமான சக்திகளோ பிரயாணங்களை மிகவும் வேதனைக்குள்ளதாக மாற்றும். அதற்கு இந்த எந்திரமானது மிகவும் பயன்படும். ஓம்.